மாதிரியானவர் புசிக்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டிலே அமைதிக்கான நோபல் பரிசு அன்னை தெரேசாவிற்கு வழங்கப்பட்டது. பரிசு அளிப்பு விழா முடிந்த பின்பு அன்னை தெரேசா வெளியே வரும்போது பத்திரிகையாளர்கள் அன்னை தெரேசாவிடம் கேள்வி கேட்டனர். உங்களுக்கு முன்மாதிரி யார் என்று கேட்டனர். மகாத்மா காந்தியா, நெல்சன் மண்டேலாவா, ஆபிரகாம் லிங்கனா என்று கேள்வி கேட்டனர். அதற்கு அன்னை தெரேசா சிரித்துக்கொண்டே, எனக்கு முன்மாதிரி இயேசுதான் என்று சொன்னனர். அப்பொழுது ஒரு பத்திரிகையாளர், இயேசுவிடம் எந்த வார்த்தை உங்களை தொட்டது என்று கேட்டனர். அதற்கு அன்னை தெரேசா சொன்ன பதில், மத்தேயு அஞ்சு பதினாறிலே சொல்லியிருக்கபடி நற்கிரிகளை வெளி உலகத்திற்கு காட்ட வேண்டும் என்று கூறினார். நமக்கு அது சவால் அல்லவா? ருசிக்க. வசனத்தில் காட்டுவாய் வாஞ்சையை, வளமுடன் காட்டுவாய் வாழ்க்கையை. God bless you.